Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஒரு ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இட்லி தோசையை விட சட்டுன்னு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அதிக டைம் எடுக்காதுங்க. நீங்கள் வெறும் இட்லி தோசைன்னு செஞ்சு அலுத்து போனால் கூட இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவையாக நல்லா அருமையாக இருக்கும். இப்போ செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜாரில் தோல் சீவின இஞ்சி துண்டு கொஞ்சம், ரெண்டு பச்சை மிளகா, கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இதோட அரைக்கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அரைக்கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் அலசிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பச்சை மிளகாய் இஞ்சிலாம் நல்லா அரைப்பட்டிருக்கணும். இந்த அளவுக்கு நல்ல மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த மிக்சிங்கை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மிக்சர் ஜார்லேருந்து எல்லாத்தையும் மாற்றிட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு கம்பு மாவு எடுத்துக்கோங்க. கம்பு மாவு இன்ஸ்டண்ட்டாகவே க கடைகளில் கிடைக்கிது. நான் வீட்டில் அரைச்ச கம்பு மாவு தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. அதே கப்பில் கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே பொடியாக கட் பண்ண தேங்காய் ரெண்டு க டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதிக புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. நம்ம கருவேப்பிலை மல்லியெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கோம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிரும் சேர்த்துருக்கோம். நல்லா இது மாதிரி கலந்து இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. தண்ணி தேவைப்பட்டுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கங்க. ரொம்ப இறுக்கமாக இல்லாமல் கொஞ்சம் நெழு நெழுப்பாக பிசைஞ்சிக்கங்க. அப்போ தான் தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டையாக உருட்டி வாழை இலையில வச்சு தட்டிக்கங்க. வாழை இலை இல்லாட்டி பாலித்தீன் கவர் இல்லாட்டி பட்டர் பேப்பர் இருந்தால் கூட நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். எதில் தட்ட ஈஸியாக இருக்கோ அதில் தட்டி எடுத்துக்கங்க. கொஞ்சம் கைகளில் தண்ணி தொட்டுக்கங்க, தட்டுறதுக்கு ஈஸியாக வரும். ஓரங்கள் வெடிப்பு இல்லாமல் இது மாதிரி நல்லா வட்டமாக மெலிசாவே தட்டி எடுத்துக்கங்க, திக்காக இல்லாமல். இப்போ தட்டி எடுத்ததை தவாவில் சுட்டு எடுத்துக்கங்க. அதுக்கு தவாவை சூடு பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதில் தட்டி எடுத்த மாவை போட்டு அப்படியே ஒரு முப்பது செகண்ட் விட்டுடுங்க. சுற்றிரும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கங்க. நல்லெண்ணெய் சேர்த்து சுட பார்த்து நல்லா அருமையாக மணமாக இருக்கும். இப்போ திருப்பி போட்டு இன்னொரு சைடு வெந்து செவரட்டும். அடுப்பை மிதமான தீயில வச்சு சுட்டு எடுத்திங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ திருப்பி போட்ட பிறகும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கங்க சுற்றிரும்.
நல்ல மணக்க மணக்க சுவையான கம்பு அடை ரெடி. எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இதை ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு மாலை நேர உணவாக கூட நீங்கள் செஞ்சு தரலாம். இது மாதிரி சுட்டு கொடுத்தீங்கன்னா வைக்க வைக்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இதுக்கு சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம சேர்த்த வேர்க்கடலை தேங்காவோட மென்று சாப்பிட அவ்வளோ அருமையாக சுவையாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. எந்த அளவுக்கு மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ள லைட்டாக சாஃப்டாக அருமையாக வந்திருக்கு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.